Welcome to Samayalkani. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியான குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச recipe தாங்க பார்க்க போகிறோம். வெஜிடபிள்லாம் வேணான்னு சொல்கிற குழந்தைங்கள்லாம் கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஸ்நாக் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு துருவின கேரட் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாயில் பாதி குடமிளகாய் கட் பண்ணியிருக்கேன். வேக வச்சு ஸ்வீட் கார்ன் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஸ்வீட் கார்ன் இல்லைனாலும் வேறு காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இருந்ததால் சேர்த்துட்றேன், நீங்கள் வேறு ஏதாவது காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்கிடலாம். இதோட ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை வதக்கிட்டு இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதோட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் உப்பு, கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கிறேன். தோசைக்கல் சூடாகட்டும். தோசைக்கல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கலந்த முட்டையை இந்த தோசைக்கல்ல சேர்த்துடுறேன். ரெண்டு பிரெட் ஸ்லைஸை வச்சுக்கிறேன். இதோடையும் கொஞ்சம் முட்டை கலவையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வதக்கின காய்கறியை சேர்த்துடுறேன். இன்னொரு பக்கம் மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கிறேன். வேறு சீஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே மடித்து விட்டுடலாம்.
இப்போ மடிச்சுட்டு சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ கட் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக் recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் samayalkani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.